வணக்கம் அண்ட் welcome VV media நேயர்களே. மதுரை முத்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மேடை தொலைக்காட்சி சிறப்புரையாளர்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ் சினிமாவிலையும் அப்பப்போ இவர் தலை காட்டுவது உண்டு. கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு, காமெடி ஜங்ஷன் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாம பட்டிமன்ற நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் டி அரசப்பட்டி தான் இவர் ஊரு. லேக்கான ஒரு மனைவி மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இவரோட மனைவி திடீர்னு ஒரு நாள் லேக்கா என்ற வெய்யம்மாள் கார் விபத்தில் உயிரிழந்துடுறாங்க. குழந்தைகள் வேற. இறந்து போன மனைவியினுடைய தோழியான மகப்பேறு மருத்துவர் நீத்தூங்கிறவங்கள இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிறாரு மதுரை முத்து. அவங்களுக்கு ஒரு குழந்தை. முதலாவது மனைவியினுடைய குழந்தைகளையும் தன்னோட குழந்தையையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்த நீத்துவுக்கு ஒரு பெரிய இடி. மதுரை முத்து கூட பட்டிமன்ற நிகழ்ச்சியிலும் காமெடி நிகழ்ச்சிகளையும் கூட நடிக்கிற அன்னபாரதி மூலமா வருது. அன்னபாரதிக்கு ஆல்ரெடி திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. போன சீசன்ல பிக் பாஸ்ல கூட கொஞ்ச நாள் வந்துட்டு போனாங்க. அன்னபாரதிக்கும் மதுரை முத்துக்கும் தொடர்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி வீட்டில் நீத்து கேட்டாங்க. அதிலிருந்து நீத்துக்கு அடி உதை சண்டை என மதுரை முத்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் நீத்துவ ஆம்பளை மாதிரி இருக்க ஆம்பளை மாதிரி இருக்கேன்னு சொல்லி அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு மதுரை முத்து. ஒரு கட்டத்துல மனம் நொந்து போய் நீத்து தன்னுடைய குழந்தைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்களாம். ஊரெல்லாம் சிரிக்க வைக்கிறேன் சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி பணம் புகழ் வர ஆரம்பிச்சதும் பழைய உறவுகளை தூக்கி போடுறதுக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சுன்னு சொல்லி மதுரை முத்து கூட சேர்ந்த நண்பர்கள் புலம்பி தவிக்கிறாங்களாம். கூட சேர்ந்த நடிக்கிற அன்னபாரதிக்கு தெரியாதா ஒரு பொண்ணோட வாழ்க்கைய கெடுத்து நாம வாழ முடியுமான்னு தெரியாதா? மதுரை முத்துவோட இந்த கேடுகட்டத்தனமான ஒரு செயலுக்கு உங்களோட பதில கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.